அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஸல்லு அலா நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மத் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கருணை கிருபை அவன் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக பிறக்கச் செய்து மேலும் தனது ஹபீப் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அருள்மிக்க ஒரு உம்மத்தில் அங்கத்தினராக ஆக்கிய அருள் புரிந்திருக்கின்றான். அத்தகைய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் அல்லாஹ்வை பற்றி அறிவதற்காக அவருடைய நேசம் நே நமக்கும் வர வேண்டும் என்ற காரணத்திற்காக அல்லாஹ் நமக்கு ஒரு காமிலான ஷேக்கை நசீபாக்கினான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவை தவிர வேறு யாரும் இல்லை. அதற்கு ஒரே காரணம், சகல கோடி வஸ்துக்களின் சகல கோடி தேவைகளையும் எங்கிருந்து சதா அந்த வஸ்து உடனே ஐனாக இருந்து பூர்த்தி செய்பவன் யாருமே இல்லை இல்லல்லா. எனவே வணக்கத்திற்கு தகுதியானவன் யாருமே இல்லை இல்லல்லா என்பதால் அந்த கலிமாவுடைய விளக்கத்தை நம்ம ஷேக்நாயகம் நமக்கு நசீபாக்கியிருக்காங்க. நமக்கு இதுக்கு முன்னாடி ஒரு விளக்கம் கிடைச்சிருக்கும், மக்தப் மசாலா படிச்சிருப்பீங்க. லா இலாஹ இல்லான்னு சொன்னால் வணக்கத்திற்கு தகுதியானவன் யாருமே இல்லை என்பதாக சொல்லி கொடுத்துருப்பாங்க. நம்ம சர்க்கார் நாயகர் என்ன சொல்லி கொடுத்தாங்க? அதை அதோட அர்த்தம் மாற்றிட்டாங்களா? அர்த்தத்தை மாற்ற கிடையாது. ஏன் அல்லாஹ் மட்டும் வணக்கத்துக்கு தகுதியானவன் அதை கேள்வி வச்சேன். அப்போ அந்த கேள்விக்கு பதில் என்ன சொல்லி கொடுத்தாங்க? அனைத்து கோடி வஸ்து இருக்கே, அந்த ஒவ்வொரு வஸ்துக்கும் பல கோடி தேவைகள் இருக்கு. அந்த பல கோடி தேவைகளையும் அல்லாஹ் ஒருவன் தான் பூர்த்தி செய்யறான். எங்கிருந்து? அரிசிலிருந்து இல்லை, அந்த வஸ்து கூடவே ஐனாக இருந்து அந்த தேவையை பூர்த்தி செய்கிறான் என்ற இந்த லா இலாஹ இல்ல கலிமாவை சர்க்கார் நாயகர் விளக்கி கொடுத்தாங்க. இன்னும் சர்க்கார் நாயகர் சொல்லி காமிப்பாங்க, அல்லாஹ் வந்து நமக்கு எத்தனையோ தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு தேவையும் நாம் என்ன நினைக்கிருந்தோம்? என்னோட தேவையை நண்பர் பூர்த்தி செய்கிறாரு, என்னோட தேவையை தாய் தந்தை பூர்த்தி செய்கிறாங்க, என்னோட தேவையை உஸ்தாது பூர்த்தி பூர்த்தி செய்கிறாங்க என்பதாக யார் தேவையை பூர்த்தி செய்கிறாங்க எண்ணியிருந்தோம். நமக்கு யார் அந்த நிலையில எந்த நிஸ்பத்தில் பூர்த்தி செய்கிறோம் அந்த நிஸ்பத்தை நினைச்சிருந்தோம். நம்ம இப்போ நம்ம எழுதிட்டு இருக்கோம், பாடம் எழுதணும், ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கோம், நம்ம எழுதிட்டு இருந்திருப்போம். பக்கத்தில் நம்ம ஃப்ரெண்டு கிட்ட பெண்ணு கேட்டிருப்போம், அந்த பெண்ணை கொடுத்துருப்பான். பெண்ணு கொடுத்தோன்னே நம்ம என்ன பண்ணியிருப்போம்? ஏ தேங்க்ஸ்ன்னு சொல்லி வாங்கி எழுத ஆரம்பிச்சிருப்போம். அப்போ நான் அந்த பெண்ணு கொடுத்த ஒரு தேவை, அந்த தேவை யார் மூலியமா பூர்த்தியாச்சு? அந்த நண்பனோட மூலியமாக. எனவே நம்ம தேவையை பூர்த்தி செய்ய நண்பனா ஆயிடுவானா? ஒரு காலமும் ஆகவே முடியாது. ஏன்? அந்த நண்பனை கொண்டு என் அடியானுக்கு இந்த நபருக்கு பெண்ணுங்கிற தேவை ஏற்பட்ட உடனேயே அல்லாஹ் அந்த நண்பனின் மூலியமாக உன்னோட தேவைகளை பேனாங்கிற தேவையை பூர்த்தி செஞ்சான்.
இப்படிப்பட்ட இந்த விளக்கத்தை யார் கொடுத்தாங்க? நம்ம சர்க்கார் நாயகம் கொடுத்தாங்க. சர்க்கார் நாயகம் சொல்லி காமிப்பாங்க, இந்த தேவைகள் உனக்கு சதா பூர்த்தியாகி கொண்டே இருக்கு. தேவை பூர்த்தியாகாத நேரம் ஒன்று இருக்கா? எதுவுமே கிடையாது. அதனால தான் சர்க்கார் நாயகம் சொல்லி காட்டுவாங்க, இஸ்லாத்துல துறவரம் என்பதே கிடையாதுன்னு சொல்லுவாங்க. காஃபிர் இல்லத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லி நான் தனியாக போயிடுறேன்னு சொல்லி போவாங்க. எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இஸ்லாத்தை அப்படி போக முடியாது. ஏன்னு சொன்னால் ஓ எப் எங்கே போனாலும் சரி, எந்த நிலைக்கு போனாலும் சரி, நம்ம ஒரு வஸ்துவின் பக்கம் தேவையாக கூடியவர்களாக ஆயிடுவோம். இப்போ நான் எனக்கு எதுவுமே வேணாம், இந்த உலகத்தில் யாரும் வேணாம், தாய் தந்தை வேணாம், எதுவுமே வேணாம், நான் தனியாக போயிடுறேன்னு சொன்னால் நம்ம நிற்கிறதுக்கு ஒரு இடம் தேவையாக ஆயிரும். நம்ம சுவாசிக்கிற ஒரு மூச்சின் பக்கம் தேவையாயிரும். அப்போ என்னாகும்? ஒரு வஸ்துவின் பக்கம் நம்ம தேவையுடையவர்களாக ஆயிடுவோம். அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் தான் யாரு? நம்ம ரப்பு தாலா. அப்போ இந்த ரப்பு தாலா நம்ம தேவையை பூர்த்தி செய்யணும்னு சொன்னால் அந்த தேவையை பூர்த்தி செய்யணும்னு நம்ம பார்க்கணும். திக்ருன்னா என்ன? நினைக்குது, நினைவு கூறுதல். திக்ருன்னு சொன்னால் தஸ்பியாத்துகள் திக்ருன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது தஸ்பியாத்துகள் அது தனியாக இருக்கு. அப்போ நம்ம திக்ருன்னு நினைச்சா என்ன? அது எங்கே உண்டாகக்கூடியது? கல்வில உண்டாகக்கூடியது. இந்த கல்வில உண்டாகக்கூடிய திக்கு இதுதான் திக்ருன்னு சொல்லுவாங்க. அதை நினைக்கு நினைவு கூறுதல். நினைவு எங்கே வந்து கூற முடியும்? கல்பால தான் கூற முடியும். இப்போ சக்காநாயகம் சொல்லுவாங்க, ஒரு தேவை உனக்கு பூர்த்தி ஆகும் போது அந்த தேவை யாரு பூர்த்தி செய்யறான்னு பார்க்கணும். அதுதான் இந்த லா இலாஹ இல்லல்லா. என்னோட தேவையை இந்த வஸ்து பூர்த்தி செய்யவே இல்லை. இந்த தேவையை இந்த பூர்த்தி செய்தவன் யார்? என்னோட ரப்பு தான் என்னோட தேவையை பூர்த்தி செய்யறான். யார் மூலியமாக? அஃசல் மூலியமாக, சாதிகள் மூலியம். இப்படி ஒவ்வொரு தோற்றத்துல வந்து அவன் தான் என்னோட தேவைகளை பூர்த்தி செய்யறான். உதாரணத்துக்கு முறை இப்போ காலையில் நீங்க எந்திரிக்கிறீங்க, எல்லாம் ஃபஜ்ர் நம்ம தஹஜ்ஜுக்கு எந்திரிக்கிறோம். தஹஜ்ஜுக்கு நீங்க தொழுகணும், நீங்க அல்லாஹ் வணங்கணும்னு சொல்லி அல்லாஹ் ஒருத்தர் நான் அவனை வச்சு உங்க உங்களை நீங்க தொழுகணுங்கிறோசரம் அல்லாஹ் என்ன என்ன பண்ணிட்டான்? உங்களை எழுப்புறதுக்காக ஒரு நிஸ்பத்தை ஆக்கிட்டான். சக்கானா சொல்லுவாங்க, அல்லாஹ் சதா அல்லாட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணுமா, பிறர் அடியானுக்கு உன்னுடைய உன்னுடைய படைப்பினருக்கு ஹிதுமத் செய்யக்கூடியவன் எங்களை ஆக்கிறேன் சொல்லுவாங்க. இப்போ அல்லாஹ் நம்ம கோடான கோடி வஸ்துக்களும் நம்மளோட தேவைகளை சதா பூர்த்தி செஞ்சு கொண்டே இருப்பான். இன்னும் சர்க்கார் நாங்க ரெண்டு விஷயங்களை சொல்லுவாங்க. ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் இடத்துல என்ன வந்துருச்சு? லா மஹபூத் வந்துருச்சு. எல்லா முஸ்லீம் என்ற ஆட்டோக்காரனும் சரி, கறிக்காரக்காரன் யார்கிட்ட கேட்டீங்கன்னாலும் சரி, நீங்கள் அல்லாஹ் வணங்குறீங்க, அல்லாஹ் விட்டுருங்க, அல்லாஹ் விட்டு நீங்கள் வந்து சிலையில் வணங்க ஆரம்பிச்சு ஏற்றுப்பாங்களா? ஏற்றுக்கவே மாட்டாங்க. என்னடா சொன்னேன் அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுருவாங்க. ஏன் நான் அல்லாஹ் மட்டும் அவங்க அவங்க தொழுகிறாங்களோ, ஜக்காத்து கொடுக்கணும், அதெல்லாம் இது அவங்ககிட்ட இருக்கோ இல்லையோ, ஆனால் என்ன வந்துருச்சு? அல்லாஹ் தவிர நான் ஒருத்தனை வணங்க மாட்டேன்னு வந்துருச்சு. பேர் மட்டும் இஸ்லாத்துடைய பேர், இஸ்லாம் நம்மளுடைய பேர் வச்சிருக்காங்க. அதனால மட்டும் என்ன வந்துச்சு? லா மஹபூத் வந்துச்சு. ஆனால் லா மக் மக்சூத் வரல. ஒரு வஸ்துவன் நாஃபியாலாரா வந்து அவன் பார்க்க இந்த ஒரு வஸ்து எனக்கு பெரிய ஒரு நன்மையும் தீமையும் இந்த வஸ்து எனக்கு சுயமா செய்யல, அல்லாஹ் தான் எனக்கு நன்மையை கொடுக்கக்கூடியவனும் தீமையை கொடுக்கக்கூடியவனும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. நன்மை வந்தா மட்டும் நம்ம என்ன பண்ணிட்டோம்? அது அல்லாஹ்வின் பக்கம் சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். சக்கா நாயத்தோட தொடர்புக்கு முன்னாடி சொல்றேன் நண்பர்களே. அப்போ நமக்கு ஒரு நன்மை நம்ம இடத்துல வந்துருச்சுன்னு சொன்னா, என் அப்பா என்ன இப்படி கொடுத்துட்டான், நமக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கிடைச்சிருச்சு, அல்லாஹ் ட்ரெஸ்ஸு கொடுத்தான் தெரியுமா, இப்போ இப்படி சொல்லுவோம். நமக்கு ஏதோ ஒரு காசு கிடைச்சி, ஒரு ஃபோன் கிடைச்சிருச்சு, ஒரு வண்டி கிடைச்சிருச்சு, எனக்கு அல்லாஹ் வண்டி கொடுத்துட்டான், எனக்கு அல்லாஹ் ஃபோன் கொடுத்துட்டான். இந்த சந்தோஷம் எதிரி இல்லை நம்ம இடத்துல. அல்லாஹ் இடத்துல நம்ம ஒரு தீமை வரும்போது இந்த சந்தோஷம் நம்ம கிட்ட இருக்கிறது இல்லை. அல்லாஹ் நமக்கு ஒரு தலைவலியை கொடுத்தான், நமக்கு ஒரு வயிறு வலியை கொடுத்தான், ஒரு கால் வலி நமக்கு கொடுத்தான்னு சொன்னா இதுவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருதுன்னு நம்ம பார்க்கறது இல்லை.
மூசா அலைஹிஸ்ஸலாம் அம்பியாக்களோட வரலாறுல பார்த்தேன்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க, அல்லாஹ் கேட்டான், இது என்ன உன் கையில் இருக்கிறது என்னன்னு கேட்கும்போது, இதை என்னோட அசா, இதனால் நான் வந்து ஆடை ஓட்டிப்பேன், இதனால இலை தலைகளை பொறிச்சுப்பேன் என்ன சொன்ன. இதோட என்ன சொன்னாங்க, இதோட நல்ல காரியம் நற்காரியங்களை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த வஸ்துவோட இந்த அச இந்த குச்சி வந்து நன்மை செய்யக்கூடியதை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் என்ன சொன்னா, உடனே அதை கீழே போடுங்கன்னு சொன்னா. கீழே போட்டா என்ன ஆயிடுச்சு, அது பாம்பா மாறிடுச்சு. இத்தனை காலமா எது அந்த உனக்கு நன்மை செஞ்சுட்டு இருந்துச்சோ அது என்ன ஆயிடுச்சு, இப்போ தீமை செய்யக்கூடியதா ஆயிடுச்சு. அப்ப அல்லாஹ் தான் ஒரு ஒரு வஸ்துவிலிருந்து நன்மை வெளியாக கூடன்னு அல்லாஹ் தான், தீமை வெளியாக கூடன்னு அல்லாஹ் தான். இன்னும் சொல்ல போனா ஆஹ் இவங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களே, அவங்களுக்கு வராத சோதனையா, எவ்வளவு சோதனை அல்லாஹ் கொடுத்தா, உடம்பு எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு ஆஃபியத் இல்லாம. அந்த நிலையில அவங்க என்ன சொன்னாங்க, புழு அவங்கிறது உடம்புல இருந்து வெளியே போகும்போது அதை எடுத்து வச்சுக்கிட்டாங்க, இது உன்னோட ரிசுக்கு அப்படின்னு சொல்லி. ஏன் இது அல்லாவின் புறத்திலிருந்து வந்ததுன்னு பார்த்தாங்க. இதை தான் நம்ம சர்க்கார் நாயகம் சொல்லி கொடுக்குறாங்க. ஒரு நரர் உன்னிடத்துல வந்துருச்சுன்னு சொன்னா அதுவும் அல்லாவின் புறத்திலிருந்து வருதுன்னு பாரு, ஒரு நன்மை உன்னிடத்துல வந்துருச்சுன்னு சொன்னா அதுவும் அல்லாவின் புறத்திலிருந்து பாருன்னு சொன்னாங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்களே, இப்போ அதுக்கு அல்லாஹ் கொடுத்த பரிசு என்ன, அவங்க கிட்ட இருந்து என்னெல்லாம் அல்லாஹ் பரிசு எல்லாத்தையும் மறுபடியும் இரண்டு மடங்கா கொடுக்க ஆரம்பிச்சிட்டான். வீடை பிடுங்க, வீடு அல்ல அவங்ககிட்ட இருந்து போச்சு, அவங்க அல்லாஹ் பொருந்திக்கிட்டாங்க, அல்லாஹ் மறுபடியும் இரண்டு மடங்காக கொடுத்தான். செல்வங்கள், மனைவி, மக்கள் எல்லாம் அவங்க விட்டு போச்சு, மறுபடியும் எல்லாத்தையும் எல்லாம் என்னவா கொடுத்துட்டான். அவங்க யார்கிட்ட இருந்து பார்த்தாங்க, நன்மையும் தீமையும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து தான் வந்துச்சு. எனக்கு நன்மை செய்யக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, தீமை செய்யக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர எனக்கு யாரும் இல்லை என்பதை என்ன பார்த்தாங்க. அவங்க அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் பார்த்ததன் காரணமாக அல்லாஹ் மறுபடியும் அவங்களுக்கு மேல அவங்க கொடுத்துட்டான். அப்ப சர்க்கார் என்ன சொல்றாங்க, ஒரு வஸ்துவிலும் சுயமா நன்மை தீமை வராது, அந்த வஸ்து நம்ம நன்மை தீமை ஒரு காலமும் வரவே வராது என்பதாக சர்க்கார் சொல்லி கொடுக்குறாங்க. அப்ப இந்த நாஃபியாதார பாடத்தை நம்ம நன்றாக வழங்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அல்லாஹ் தாலா சர்க்கார் நாயகம் பற்றி உங்களுக்கு முதல் புரிவானாக. வாஹிதான். அல்ஹம்துலில்லாஹ்.